அதிகாரம் இருந்து பத்து அற்புதங்கிற தலைப்புல இந்த நாளில் நாம் சிந்திக்க போகிறோம் கடந்த நாட்களை சிந்தித்தோம் அந்த முதலாவது அற்புதத்தை குறித்தும் அதைத் தொடர்ந்து ஐந்து அப்பத்தை இரண்டு மீன்களையும் அவர் சோத்திரம் பெருக பண்ணினதை குறித்து கடந்த வாரத்தில் கடந்த வருடத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிந்திக்க தேவன் கருவை செய்தார் அதனுடைய தொடர்ச்சி இந்த நாளில் பார்க்க போகிறோம் அற்புதங்கிற தலைப்புல தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார் தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அவ்வப்போது அற்புதங்களை அவர் நிகழ்த்தி காண்பிக்கிறார் நாம் இன்னும் விசுவாசத்தில் பலப்படுவதற்காக புதிதாய் வருகிற தேவ ஜன புதிதாய் வருகிற மக்கள் வாழ்க்கையிலும் அவர்கள் ஆண்டவரை வரை விசுவாசிக்கத்தக்கதாய் தேவன் தம்முடைய அற்புதங்களை அவர் நிகழ்த்தி காண்பிக்கிறார் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார் ஐந்து ஒன்னிலிருந்து பத்து உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம் பின்பு அவர் கணேசிரைத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள் அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார் மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விற்றிறங்கி வலைகளை அலைசி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார் அது சீமோனுடையதா இருந்தது அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார் அதற்கு சீமோன் ஐயரே முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான் அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள் அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள் சீமோன் பேதுரு அதை கண்டு ஏசுவின் பாதத்தில் விழுந்து ஆண்டவரே நான்

கத்தர் சீமோனுக்கு அற்புதத்தை செய்து தமது வல்லமையை அவர் என்ன பண்ணுகிறார் பண்ணுகிறவராக இருக்கிறார் அந்த கடல் கடலோரத்தில் இரண்டு படகுகள் காணப்படுகிறது அந்த இரண்டு படகுகளிலே ஒரு படகுல அவர் என்ன பண்ணுகிறார் ஏறுகிறார் என்று சொல்லப்படுகிறது சமுத்திரம் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால் உலகத்திற்கு ஒப்பனையாக இருக்கிறது சமுத்திரம் உலகத்திற்கு ஒப்பனையாய் அதில் இருக்கிற படகுகள் மனிதர்களுக்கு இருக்கு மனித வாழ்க்கைக்கு இருக்கு அப்போ இரண்டு படகுகள் க சமுத கடலோரத்தில் அநேக படகுகள் இருக்கும் ஆனால் இங்கு இரண்டு படகுகளை குறித்து சொல்லப்படுகிறது அப்படின்னா உலகத்தில் இரண்டு விதமான கூட்டம் நிறைந்த மக்கள் வாழ்கிறாங்க ஒன்று இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் இன்றொன்று இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம் இப்படிதான் உலகத்தில் மக்களை மனிதர்களை ரெண்டா பிரிக்க முடியும் அங்கு இரண்டு படகுகள் அதில் ஒரு படகு இரட்சகர் ஏறுகிறார் அந்த படகு ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்ப ஏற்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனித சமுதாயம் அது ஒரு கூட்டம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மனித சமுதாயம் ரெண்டே கூட்டமாக தான் முழு உலகத்தில் வாழ்கிற மக்களை பிரிக்க முடியும் இப்ப சூத்திரம் ரெண்டு பேருமே பிரயாசப்படுறாங்க உலகத்துல எல்லா மனிதர்களையும் பண்றாங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவங்களின் சரி ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இந்த பூமியில வாழும்படி பிரயாசப்படுறாங்க அதுல பல சூழ்நிலைகளில் நஷ்டங்களையும் இழப்புகளையும் பாதிப்புகளையும் சில நன்மைகளையும் அவங்க வாழ்க்கையில அவ்வப்போது சந்திக்கிறாங்க இப்ப இந்த இரண்டு படகுகளும் வெறும் படகாய் தான் காணப்படுகிறது அவை சோத்திரம் வெறும் வலையை அலசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க பட்ட பிரயாசத்துல அவங்களுக்கு பலனொன்றும் இல்லை அவங்க வாழ்க்கையில சுத்திரம் பெரிய தோல்வியை சந்திச்சு இருக்கிறாங்க அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் அந்த படகை தேடி என்ன பண்ணுகிறார் கடந்து போகிறார் இப்படி சோத்திரம் யாரெல்லாம் தோல்வியை சந்திக்கிறாங்களோ யாரெல்லாம் வியாதி விலவினத்துல உச்சத்தில் கஷ்டப்படுறாங்களோ யாரெல்லாம் சோத்துற நிம்மதியை இழந்து காணப்படுறாங்களோ அவங்களையெல்லாம் ரட்சகர் தேடி போகிறார் இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் கடந்து வந்தார் நம்ம பாதிப்பை சந்தித்த போது பல பிரச்சனைகளை மூழ்கி இருந்த போது பல சோத்துற நெருக்கங்கள் நம்மளை சூழ்ந்து கொண்ட போது நாம் அவரை தேடி போகலை ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் நம்மளை தேடி வந்தார் அந்த படகை தேடி அவர் போடுறதை போல நம்மளை தேடி ரச்சகர் வந்தார் செற்போ விட்டு கத்த நல்லவர் அவர் வர்றதுடைய நோக்கம் உண்டு வெறும் படகாய் இருக்கிற அந்த படகை நிறைவுள்ளதாய் மாற்றுவதற்காக தான் ஆண்டவர் இயேசு அந்த குறைவுள்ள இடத்தை தேடி போகிறார் இல்லையிலா கத்தை நல்லவராக இருக்கிறார் கத்தை நம்மளை தேடி வந்த நாட்களை நாம் திரும்பி பார்ப்போமானால் எத்தனையோ விஷயங்கள்ல நாம் எப்படி இருந்தோம் குறைவுள்ளவர்களாய் இருந்தோம் ஆமை சோத்துறோம் அநேக காலங்களில் நம்ம திரும்பி பார்க்கணும் திரும்பி பார்க்கிற ஒரு அனுபவம் நமக்கு எப்பொழுது இருக்கணும் இல்லையிலா சங்கீத காரனுக்குள்ள அந்த அனுபவம் உண்டு அநேக வேலைகள் அவர் திரும்பி பார்ப்பார் ஆடுகளுக்கு பின்னால போன என்ன இப்படி கத்தர் அரசனாக உயர்த்தி வச்சிருக்கிறாரே இப்படி தமது ஜனத்தை ஆளும் ஆமை சூத்திரம் ஆண்டவர் அந்த அதிகாரத்தில் கத்தர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி அநேக வேலைகளிலே சங்கீதக்காரன் இது திரும்பி பார்க்கிற ஒரு அனுபவம் உண்டு ஆனால் சவுலுக்குள்ள அந்த அனுபவம் கிடையாது நம்முடைய வாழ்க்கையில தாவியதைப் போல அநேக என்ன நினைவுனும் திரும்பி பார்க்கணும் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்ம இருந்தோம் எப்படி கத்தர் நமக்கு சோத்ர இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார் எப்படி கத்த சோத்ரம் நம்மளை வழி நடத்தினார் என்று சொல்லி அவ்வப்போது என்ன பண்ணணும் திரும்பி பார்க்க இல்லையா எனக்கு என்னுடைய தலைமை ஊழியக்காரோட அநேக வருத்தங்கள் எதுவும் கிடையாது அப்படியெல்லாம் வந்தது கிடையாது அப்படி வர்ற மாதிரி நான் வச்சுக்கவும் மாட்டேன் சோதுரம் ஏதாவது ஒரு சூழ்நில சத்ரு விசாசு ஆமா நம்ம ஊழியர் மேல ஒரு வருத்தத்தை ஒரு சங்கடத்தை அப்படி கொண்டு வரும்போது ஆவியானவர் என கொண்டு வருவார் என்ன கொண்டு வருவார்னா இந்த அளவுக்கு உன்னை ஊழியத்தின் பாதையில அவங்கள வச்சுதான் கத்த நடத்தி வந்தார் இந்த அளவுக்கு உனக்கு ஒரு குடும்பத்தையும் அவங்கள வச்சு தான் கத்தர் என்ன ஏற்படுத்தினார் இந்த அளவுக்கு இந்த ஊழியங்களை நிறைவேற்றுவதற்கு கத்தர் அவங்கள தான் ஒரு கருவியா வச்சு என்ன கத்தர் கத்தை நடத்தி வந்தார் அப்படிங்கிற ஒரு பகுதியை ஆவியானவர் எனக்கு உணர்த்தி கொடுக்கும் போது அவங்க மேல இருக்கிற வருத்தங்கள் அப்படி எதுவும் இல்லை வந்தது இல்லை ஒரு முறை அப்படி லைட்டாக வந்த மாதிரி இருந்துக்கு ஞாபகம் இருக்கு அப்போ ஆவியானவர் இந்த சம்பவங்களை எனக்கு காமித்து கொடுத்தார் ஆமை சோத்ரம் இந்த அளவுக்கு நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்துருக்குற அப்படின்னா ஆமி சோத்ரா அதற்கு தேவன் அவர்களை தான் கருவியாக எடுத்து பயன்படுத்தினார் லேல்வியா கத்த நல்லவராக இருக்கிறார் சோத்ரம் நம்மள்கிட்ட படித்தவங்க சில பேர் டாக்டரா கூட இருப்பாங்க சில பேர் இன்ஜினியராக இருப்பாங்க ஆனால் அவங்க சொல்லி கொடுக்குற கடைசி வரைக்கும் எட்டாவதுக்கோ பத்தாவதுக்கோ பன்னெண்டாவதுக்கோ அந்த ஸ்டேஜில் தான் நிற்பாங்க படிச்சு முடிச்சவங்க எங்கே போய் நிற்பாங்க தான் டாக்டரா இருந்தாலும் இன்ஜினியராக இருந்தாலும் ஆனால் நமக்கு அவங்க ஆசானாக இருந்திருக்கிறாங்க அவங்கள ஒரு நாள் ஒருபோது என்ன பண்ணிடக்கூடாது மறந்துடக்கூடாது இன்னைக்கு டாக்டருங்கிறதுக்காண்டி அவளை தூக்கி வீசிட முடியுமா இன்னைக்கு இன்ஜினியருங்கிறதுக்காண்டி இல்லை நல்ல ஒரு பொசிஷில் இருக்கிறங்கிறக்காண்டி தூக்கி வீசிட முடியுமா அதனால சோத்திரம் தேவன் சோத்ரம் நம்மளை இன்னும் எத்தனை மடங்கு அகில உலகத்திற்கும் ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் தேவன் கொண்டு போய் நிறுத்தினாலும் அந்த இடத்திற்கு நம்மளை வருவதற்கு கத்தர் நம்மளை அமை அதற்கு கருவியாய் பயன்படுத்தப்பட்டவங்க தான் நம்மளை நடத்துகிற கத்துடைய ஊழியக்காரவங்க அவங்க இல்லை அதனால அவங்கள சோத்திரம் ஈஸியாக தூக்கி போட்டக்கூடாது அதுபோல சோத்திரம் எனக்கு திருமண காரியங்கள் எல்லாவற்றையும் அவங்க தான் ஒழுங்கு செய்து அவன் சூத்திரம் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேவன் சோத்ரம் அவங்க வழியாக தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து இன்றைக்கி குடும்பம் சமாதானமாக சந்தோஷமாக நிம்மதியாக ஆசீர்வாதமாக இருக்கிறோங்கன்னா அதற்கு தேவன் என்னுடைய ஊழியக்காரரை தான் கருவியாக எடுத்து அந்த நாட்களை பிரயோஜனப்படுத்தினார் லேலுயா அதுக்காண்டி தூக்கி வைசிட முடியுமா இன்றைக்கி சூத்ரம் குடும்பம் பிள்ளைகளோடு ஆசீர்வாதமாக இருக்கிறோமே லேலுயா இன்னைக்கு இந்த ஊழியத்துக்குள்ளே வந்து என்னை ஊழியக்காரனாக உருவாக்கி இந்த ஊழியத்தில் கொண்டு வந்து வச்சு சூத்திரம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சூத்திர ஆலோசனைகளை தந்து ஊழியத்தின் பாதையில் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க நடத்தி கொண்டு இருக்கிறான் அதனால் சத்ரு அப்பப்போ சில விஷயங்கள் அப்படி இருதயத்தில் என்ன பண்ணுவான் போடுவான் சத்ரு விஷயத்தை போடுவான் ஆனால் ஆவியானவர் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை காண்பிப்பார் கொஞ்சம் தோக்கத்தை கொஞ்சம் திரும்பிப்பார் அப்படிம்பார் சோதரம் ஒன்றுமே தெரியாதே பைபிள்னா என்னன்னு தெரியாதே சோதரம் கர்த்தர்னால் என்னன்னு தெரியாது ஏசுனா என்னன்னு தெரியுமா பாட தெரியுமா பிரசங்கிக்க தெரியுமா இந்த இடத்துக்கு தான் கொண்டு வருகிறார் யாரை கொண்டு கொண்டு வருகிறார் நம்முடைய ஊழியக்காரரை கொண்டுதான் அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து சேர்க்கிறார் சோத்திரம் இப்போ இன்னைக்கு கத்த சொந்தமான இடங்களில் அநேக காரியங்களை கத்த செய்து என்ன பண்ணுகிறார் நடத்தி கொண்டு இருக்கிறார் அதனால என்னைக்குமே ஆமை சோத்திரம் சத்துரு அப்படி ஒரு காரியத்தை போட்டால் சங்கீதக்காரன் தாவியதை போல தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து நாம் எப்பொழுதும் தேவனுக்கும் ஆமை சோத்திரம் தேவன் நம்மளை எந்த பாதையில நடத்தி வருகிறாரோ அதையெல்லாம் பார்த்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு இருப்போமானால் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை தடைபடாமல் அந்த முன்னேற்றத்தின் பாதையில என்ன பண்ணுவார் கத்தர் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்பார் கவிதையுடைய வாழ்க்கையில சோதரம் அவர் உயர்த்தப்பட்டார் ஆமா அவர் திரும்பி பார்க்கிறார் அது போல நம்ம வாழ்க்கையிலும் அமை சோத்துறோம் கடந்து வந்த பாதையை நினைச்சு நினைச்சு எப்போது ஆண்டவருக்கு என்ன பண்ணணும் நன்றி சொல்லணும் நம்ம வாடகை வீட்டுல இருந்தோமே நான் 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 செய்கிறத உங்களுக்கு சொல்றேன் கத்தர் சோத்திரம் அமை சோதரம் தப்புன்னு நம்ம இந்த இடத்துக்கு வரல கத்தர் தான் நம்மளை என்ன பண்ணுறார் நம்மள அப்படியே படிப்படியா நம்மளை மேலே கொண்டு வருகிறார் ஆமை சோத்திரம் அதனால நம்ம கடந்த வந்த பாதையை என்ன பண்ணிடக்கூடாது மறந்துடக்கூடாது கத்தர் நல்லவராயிருக்கிறார் அப்ப சோத்திரம் சவுளுடைய வாழ்க்கையை மறந்து போனால் மறந்து போகிற ஒரு அனுபவமா இருந்தாலும் தாவிதோடைய வாழ்க்கையில அப்படி அல்ல கத்தை நடத்தி வந்த பாதையெல்லாம் நினைச்சு நினைச்சு நன்றி சொல்லி நன்றி சொல்லி ஆண்டவருக்கு பிரியமா இருந்தபடியினால ஆமை சோத்திரம் அவருடைய வாழ்க்கை தொடர்ந்தும் ஆசிர்வதிக்கப்பட்டு பிள்ளைகளும் சந்ததி என்ன பண்ணாங்க அப்ப இந்த பேருடைய துவக்க கால நிலைமை வெறும் படகு ஒன்றுமே இல்லை அதை தேடிதான் இரட்சகர் வருகிறார் இரட்சகர் வந்து சும்மா இல்ல ஆமை சோத்துறோம் அவங்களுக்கு ஒரு போதனையை கொடுக்கிறார் இல்லை தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும்னா அதற்கு முன்பதாக அவருடைய போதனை வெளிப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது மத்தைய நீங்க சொத்துறோம் பத்தாவது அதிகாரமா பத்து ஏழு எட்டு வசனத்தை வாசிங்களே அப்ப ஆண்டவர் முதல்ல சொல்ற நீங்க முதல்ல போனீங்களா போற இடத்துல பரலோக ராஜ்யத்தை குறித்து என்ன பண்ணுங்க பரலோ ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கிங்கள் வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள் அதுக்கு அப்புறம் தான் மற்ற விஷயங்கள் வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள் குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் மரித்தோரை எழுப்புங்கள் பிசாசுகளை துரத்துங்கள் இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் போதும் அப்ப முதலாவது பிரசங்க மனம் அதுக்கப்புறம் தான் அவருடைய கிரிகை அதற்கு நான் முக்கியத்துவத்தை கொடுக்கணும் இங்கும் ஆண்டவர் அவங்களுடைய குறைவுகளை நிறைவாக மாற்றுவதற்கு முன்பதாக அவர் ஒரு போதகம் பண்ணுகிறார் அவர் என்ன பண்ணுகிறார் அந்த போதகம் எதை சார்ந்து இருக்கு இரட்சகரை விசுவாசிப்பதற்கு ஏதுவான ஒரு போதகத்தை அவர் என்ன பண்ணுகிறார் பண்ணுகிறார் ஆமை சோத்ரம் கேட்கிறார் அதைத் தொடர்ந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் இனி வரப்போகிற தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார் ஆமே சோத்ரம் அப்படி ஒரு போதகத்தை கொடுக்கும் பொழுது அந்த சீமோன் சொல்லுகிற பேதுரு என்ன பண்ணுகிறார் அந்த வலையை அலசும் பொழுதே அவருடைய போதகத்தை கேட்டு கேட்டு தன் வாழ்க்கையும் அலசுகிறார் வாழ்க்கையை அலசி ஆமை இதெல்லாம் தவறாய் இதெல்லாம் குற்றமாய் இதெல்லாம் கத்துடைய பார்வையில பிரியமில்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் அந்த வலையிலிருந்து எடுத்து போடுகிறதை போல அவர் வாழ்க்கையிலிருந்து என்ன பண்ணுகிறார் எடுத்து போடுகிற அவருடைய வலை சுத்தமானது அவருடைய இறுதியும் அவருடைய வாழ்க்கையும் என்ன பண்ணுச்சு சுத்தமானது போதகத்தாலே நாம் சுத்தமாக்கப்படுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறோம் இல்லையல்லா வசனத்தினாலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் சுத்தமாக்கப்படணும் கத்தர் நல்லவராக இருக்கிறார் வசனத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதுதான் கொள்வதுதான் நம்முடைய வாழ்க்கை சுத்தமாகிறதற்கு அடையாளமா இருக்கிறது வசனத்தை கேட்டுட்டு அப்படியே போறதல்ல வசனத்தை கேட்டு நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணும் மாற்றம் படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா மாற்ற மாற்ற நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப்படும் அப்ப அந்த வலையை சுத்திகரித்தது போல தன் வாழ்க்கையை அவர் சுத்திகரித்ததுனால ஆண்டவர் சொன்னார் ஆழத்துக்கு என்ன பண்ணுவோம் போவோம் என்று சொல்லும்போது அதற்கும் அவர் என்ன பண்ணுகிறார் அந்த இடம் அவருக்கு ஒரு கடினமான ஒரு பகுதி ஏன்னா எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கிற இடம் சரிங்களா சுதந்திராய் நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கும்போது வாங்க இந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கு நமக்கு இப்போ தான் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு இருப்போம் சோதரம் அந்த நேரத்தில் வந்து எதையாவது ஒன்று சொன்னால் செய்வோமா நம்ம மைண்ட் செட் ஃபுல்லாக எங்கே இருக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரத்துல தான் இருப்போம் அந்த நேரத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு வா ஆழத்துக்கு போவோம் அதுவும் பக்கத்துல சொல்லல தூரமா வேற போகணும் ஆழத்துக்கு போகணும் அப்படிங்கும்போது அது ஒரு கடினமான ஒரு பகுதி தான் ஆனாலும் சீமோன் ஆமா வந்து பண்ணவர் அவருடைய பிரசங்கத்தை கேட்கும்போது அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனதில் ஒரு சந்தோஷம் உண்டானதுனால அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பிடிஞ்சு என்ன பண்ணுறார் ஆமாம் இழுத்துக்கிட்டு ஆழத்துக்கு போறார் ஆழத்துக்கு போனதுக்கு அப்புறம் வலது பக்கமாக வலைய என்ன ஒண்ணும் ஏன் ஆழத்துக்கு போகிறோன்னு தெரியலை ஆ சொன்னார் அதுக்கு என்ன பண்ணார் கீழ்ப்பிடிஞ்சார் ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது வலது பக்கமாக எதை போடு வலையை போடும் அப்போத்தான் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு இரவெல்லாம் பிரயாசப்பட்டேன் ஒன்றும் கிடைக்கல ஆயிலும் நம்முடைய வார்த்தையின்படி என்ன பண்றேன் ஆமா சில காரியங்கள் விஞ்ஞானத்துக்கு கத்துடைய வார்த்தை ஒத்து வராது விஞ்ஞானத்திற்கும் நம்முடைய படிப்புக்கும் நம்முடைய அறிவுக்கும் கத்துடைய வார்த்தை என்ன பண்ணாது ஒத்து வராது உலக பார்வையில் அது பைத்தியம் போல இருக்கும் உலக பார்வையில் அது எப்படி இருக்கும் பைத்தியம் போல இருக்கும் ஆனாலும் கத்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதுதான் கத்தர் பிரமிக்கத்தக்கதான அற்புதங்களை கத்தர் காண்பிக்கிறார் இல்லை இலவியா அப்போ இவர் படகு எடுத்துக்கொண்டு ஆழத்துக்கு போகும்போது கூட இருக்கிறவன் எப்படி நினச்சிருப்பான் அவன் பைத்தியக்காரன் இவர் சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான் படகு எடுத்துக்கிட்டு போறானே அப்படின்னு நினைச்சிருக்கலாம் சிந்திச்சுருக்கலாம் அப்போ சோத்திரம் சில வேலைகளில் நம்மளையும் அப்படி தான் உலகம் உறவு அப்படி தான் நினைக்கும் இதா இல்லை கூட்டத்துக்கு போகுது சபைக்கு போகுது அப்படின்னு சொல்லி ஆனால் காலை சக்கரம் சொல்லலை சொல்லலை நம்ம வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்படுகிற இடத்தை அவர்கள் காணும்போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க போனாத மாதிரி இருந்துச்சு பைத்தியக்கார மாதிரி இருந்துச்சு ஆனால் அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கப்பா அவங்க வாழ்க்கை மேன்மையாக இருக்கே அவங்க வாழ்க்கை உயர்த்தப்படுகிறதே அவங்க வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததாக இருக்கே அவங்க வாழ்க்கை சுகத்தோடு விலத்தோடு இருக்கே அவர்களோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிடும்போது அவங்களை விட கீழே தானே நம்ம நிற்கிறோம் என்று சொல்லத்தக்கதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி காண்பிப்பார் அல்லே அதுதான் கீழ்படிதல் நாள் உண்டாகிற ஆசீர்வாதம் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் அப்போ கீழ்படிச்சுவாழைய போட்டாங்க போட்டா சுத்திர திரளான மீன்களை பிடிக்கிறாங்க பிடிச்சு பிரமிப்பு அவங்களுக்கு உண்டாகிறது ஒரு படகை நிரப்பி கூட்டாளியை வர சொல்லி மறுபடகை நிரப்பி ஆமை சோத்துரும் ரெண்டு படகு அம்மளத்தக்கதான மீன்களை பார்த்த உடனே வேதுருக்கு சீமோனுக்கு என்ன ஆயிடுச்சு பெரிய ஒரு பிரமிப்பே உண்டாகி போயிடுச்சு இப்படி வாழ்க்கை சரித்திரத்துல இப்படிப்பட்ட திரளான ஒரு மீன்களை நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணதில்லை பிடிச்சது இல்லையே இவர் யாரோன்னு தெரியலையே எப்படிப்பட்டவருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படி பாதத்திலே விழுகிறான் நான் பாவியான மனுஷன் என்று சொல்லி இல்லையா நம்மளுக்குள் கடந்து வர கடந்து வர ஒரு பகுதியை நமக்கு உணர்த்தி கொடுப்பார் நாம் செய்கிற தவறுகள் நாம் குற்றம் நம்முடைய குற்றங்கள் நம்முடைய நாம் பாவி என்பதை தேவன் என்ன உண்வார் சீமோனுக்கு யாராவது பாவின்னு சொன்னாங்களா சொல்லலையே ஆனா அவருடைய கிரியைகளை கண்ட மாத்திரத்திலே அவன் தேவடைய பாதத்துல விழுந்து சொல்லுகிறான் நான் பாவியான மனுஷன் கத்தன் நல்லவரா இருக்கிற இயேசு வர வரதான் நம்முடைய குறை நமக்கு தெரியும் சர்ச்சுக்கு வர்றதுனால நம்முடைய குறை நமக்கு தெரியாது இயேசுக்குள்ள வரணும் இல்லையிலா சர்ச்சுக்குள்ள வர்றது அதுவும் ஒரு பகுதி கடினமா இருந்தாலும் ஆமே கத்தர்க்குள்ள நம்ம வந்து சேர்றோம் ஆனா இயேசுக்குள்ள நீங்க வர வரதான் நம்முடைய குறைவுகளை தேவன் என்ன பண்ணுவார் சொல்லி கொடுப்பார் இல்லைன்னா நம்மளுடைய தவறுகளை நமக்கு புரியாது நம்ம பேசுறதும் நம்ம செய்யறதும் நம்ம சாதிக்கிறதும் நியாயப்படுத்திக்கிட்டு போயிடுவோம் ஆனா ரச்சகருக்குள்ளே நம்ம கிட்ட நெருங்க நெருங்க அவருடைய கிரியைகளை நம்ம பார்க்க பார்க்க தான் நமக்குள்ள இருக்கிற தவறுகளை தேவன் என்ன பண்ணுவார் உணர்த்தி கொடுப்பார் அப்பொழுது அவருடைய பாதத்தில் விழுவோம் ஆண்டவரே நான் பாவியான மனுஷன் அப்பா ஏன் இவ்வளவு கிருப பாராட்டுறீங்க ஏன் இவ்வளவு தயவு பாராட்டுறீங்க இவ்வளவு பெரிய நன்மையான காரியங்களை செய்றீங்க ஆனா நீங்க எதிர்பார்க்கிற நன்மை ஒன்றும் என்னிடத்துல இல்லையே நான் இன்னும் குறைவுள்ளவனா இருக்கிறேன் இன்னும் என்னிடத்துல குற்றங்கள் இருக்கிறதே தவறுகள் இருக்கிறதே என்று சொல்லி அவருடைய பாதத்திலே விழுந்து பணிந்து கொள்கிற இடத்திற்கு நேராய் நாம் கடந்து போவோம் இல்லை அந்த அனுபவம் நமக்கு வரணும் கத்தற்கு ஆழமாய் நெருங்கணும் அவர் நமக்குள்ள ஒரு சின்ன தவறாய் இருந்தால் நமக்கு உணர்த்தி கொடுக்கணும் உணர்வற்றவர்களாய் போயிடக்கூடாது ஆவியானவர் நமக்குள் இருப்பார் ஆனால் சின்ன தவறானால் என்ன விண்ணுவார் எப்படி பேதருக்கு உணர்த்தி கொடுத்தாரோ அது போல நமக்கு என்னிருவார் உணர்த்தி கொடுப்பார் லேலுயா கத்தர் நல்லவராய் இருக்கிறார் உணர்த்தி கொடுக்கணும் அந்த இடத்துக்கு நேராய் நீங்களும் நானும் வரணும் ஆமைசூத்தர் அப்போதுதான் கத்தரோடு இருக்கிறோம் கத்தோடைய கிரியை நமக்குள்ளே என்ன பண்ணி கொண்டு இருக்கு வெளிப்பட்டு கொண்டு இருக்கு என்று சொல்லி அர்த்தம் ஆனால் ஆண்டவர் சொன்னார் உனக்கு இவ்வளோ பெரிய அற்புதங்களை செஞ்சிருக்கிறேன் பிரமிக்கத்தக்கதான் அற்புதங்களை செய்திருக்கிறேன் ஆமாம் உன் தவறை நான் உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் அதிலிருந்து வெளியே வர நான் உனக்கு உதவி செய்கிறேன் இது போதார் இது போதாது அதை தாண்டி ஒரு காரியத்தை சொல்லுகிறார் நீ மனுஷர்களை பிடிக்கிறவளாய் மாற்றுவாய் இல்லை இந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் முன்னேறி வரணும் நம்ம வாழ்க்கையில வெறுமை குறைவு எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பிடிந்து கடந்து வரும்பொழுது அதை நிறைவாக்கி அதில் பிரமிப்பை உண்டாக்கி நம்முடைய தவறுகளை உணர்த்தி நம்மளை திருத்தி நம்மளை நல்வழிப்படுத்தி ஒரு மேன்மையான ஸ்தானத்தை கத்த நம்மளை என்ன கொண்டு போய் நிறுத்துவார் ஆனால் அவர் ஒரு பகுதியை நம்முடத்துல எதிர்பார்க்கிறார் ஆமை சூத்திரம் இனி மீன்களை பிடிக்கிறவர்களாய் அல்ல உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவேன் என்று சொல்லி ஆமீன் சீமோனுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம் அப்ப நம்ம கத்தர்க்குள்ள வளர்ந்து வர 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 கடைசியில ஒரு இடம் வரும் அந்த இடம் என்னன்னா கத்தருக்கு ஊழியம் செய்கிற இடம் இல்லையிலுயா ஆமா மனிதர்களை பிடிக்கிற இடம் மனிதர்களை ஆண்டவிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறதற்கு நாம் பிரயாசப்படுகிறவர்களா இருக்கணும் இல்லையிலுயா கத்தர் நல்லவர் நம்ம கத்தர்க்குள்ள வளர்ந்து வர வளர்ந்து வர ஒரு காலகட்டத்துல அந்த இடம் தானாவே நமக்குள்ள என்ன ஆயிரும் வந்துடும் அப்ப இந்த பூமியில எவ்வளவு உயர்வு மேன்மை இருந்தாலும் அதை நம்முடைய இறுதியை நாடாது அவன் கத்தருக்கு பிரியமாய் வாழணும் அமை சொத்து அவருடைய ராஜ்யத்துல போய் சேரணும் இந்த பூமியில அவருக்கு ஊழியம் செய்யணும் அநேகரை ஆண்டவடத்துல கொண்டு போய் என்ன பண்ணணும் சேர்க்கணுங்கிற அந்த இடத்திற்கு நாம் கடந்து வருவதற்கு கத்துடைய ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவார் உதவி செய்வார் தையரோடுக்கு போய் இருந்தவன் சொன்னேன் இல்லையா வீழாவுடைய தாய்மாம் அப்ப அவங்களால விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி நாங்கள் ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்கிறோம் எது முன்னால போதுன்னு தெரியல எது நான் முன்னால போறேன்னா இல்லை என் மனைவி முன்னால் போக போகிறாங்களா தெரியல அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் எங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்போ பெலவீனத்தினால பாதிக்கப்பட்டதுனால இப்போ உலகத்தின் மீது அவங்களுக்கு கவனம் இல்லை உழைப்பு வருமானத்தின் மீது கவனம் இல்லை இப்போ யார் முன்னால் போகிறோங்கிற இடத்துல என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க அலையிலையா வயது முதிர்ச்சி அந்த இடத்த வரும்பொழுது பெலவீனங்கள் சூழ்ந்து போது இப்போ வீடு வாசல் காசு படம் இதன் மீது சிந்தை இல்லை இப்போ யாரு முன்னால் போறோன்னு தெரியல அப்படிப்பட்ட ஒரு சிந்தைக்கு நேராக என்ன பண்ணிட்டாங்க போயிட்டாங்க இல்லையா பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க சோதரம் எதுக்குப்பா வைத்திய வீணா செலவு பண்ணிக்கிட்டு பாவம் உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இருக்கிறோம் இல்லையா போய் என்ன பண்ணுறோம் சேர்றோம் அப்ப பாருங்க அந்த ஒரு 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 வயது ஒரு முதிர்ச்சி அந்த ஒரு இடம் வருது பார்த்தீங்களா இல்லையா இப்ப நமக்கு வயசு முடியலைன்னா என்ன பண்ணுறோம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க அங்கே கூப்பிட்டு போங்க வைத்தியம் பாருங்க முடிகளை என்ன எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றோம் ஆனா ஒரு வயதை எட்டி பிடிக்கும் பொழுது பிள்ளைகளை ஏன் தொந்தரவு படுத்திக்கிட்டு பிள்ளைகளை ஏன் சங்கடப்படுத்திக்கிட்டு இன்னும் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறோம் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு என்ன பண்ணுவோம் போய் சேருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்கல்ல இல்லையா சோத்ரம் இது போலதான் ஆவிக்குரிய பகுதியில் கத்த நம்முடைய எல்லாம் நிறைவாக்கி ஆசிர்வதிப்பார் அது பூமிக்குரிய குறைவு அந்த மீனை பிரமிக்கத்தக்கதாய் திரளான மீன்களை தந்து ஆசிர்வதிக்கிறார் இரண்டாவது பகுதியில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளையும் அவர் என்ன பண்ணுவார் நிறைவாக்கிடுவார் இந்த நிறைவுங்கிற இடத்தை எட்டி பிடிச்சிட்டோம்னா நீங்களும் நானும் பூமியிலையும் ஒரு நிறைவு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு நிறைவு இந்த நிறைவை எட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்முடைய இறுதியை எங்க போகும் தெரியுமா சோத்ரம் அதை தாண்டி மேல போகாது அதுக்கப்புறம் ஊழியம் செய்யணுங்கிற இடத்துக்கு நிறைய வந்துருவோம் இல்லையே லுய்யா சோத்ரம் ரச்சகர்கிட்ட போகிறதுக்கு முன்னால ஒரு நாலு வேறையாவது ஆண்டவட்ட சேர்த்துட்டு என்ன பண்ணணும் போய் சேரணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவோம் அந்த இடத்தான் கத்தர் விரும்புகிறார் அந்த இடத்துக்கு தான் சீமோனி கத்தர் அழைக்கிறார் இனி நீ மீன்களை பிடிக்கிறவளா இருக்க மாட்டேன் அதில் நீ நிறைவடைஞ்சிட்டு உன் குறைவையும் நான் உணர்த்தி கொடுத்துட்டேன் அதுலேயும் நீ நிறைவடைகிற இடத்துக்கு வந்துட்ட இனி உன் வாழ்க்கையில் ஒரு குறைவு இருக்கு ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணுகிறதுல குறை உள்ளவனாக இருக்கிறாய் அதில் உன்னை நிறைவாக்கி உன்னை பூர்ணப்படுத்தி உன்னை பரம ராஜ்யத்தில் என்ன பண்ணுவேன் நான் சேர்ப்பேன் என்று சொல்லி அதிலே கத்தர் நிறைவான பகுதிக்கு நேராய் சீமோனை கொண்டு வந்து சேர்க்கிறார் வாழ்க்கையில ஒன்னே ஒன்றுதான் சூத்திரம் இந்த பூமியில இயேசுக்கு சாட்சியா வாழணும் நம்மளோடு கூட இருக்கிற யாவருக்கும் இயேசுவை சொல்லி அவங்களை ஆண்டவிட்ட கொண்டு வந்து என்ன பண்ணணும் மற்றபடி இந்த பூமியில நம்முடைய குறைவை நிறைவாக்கிடுவார் லேலுயா மீதம் எடுக்கிற அளவுக்கு ஆமை சுத்துற பிறருக்கு கொடுத்து உதவுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி தான் போவாரே ஒளியே அதுல ஒரு நாள் வீழ்ச்சி வராதபடி தேவன் பாதுகாப்பார் லேலுயா அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளையும் சரிபடுத்தி சரிபடுத்தி ஒருவரும் குற்றம் சாட்ட முடியாதபடிக்கு ஒரு நிறைவான இடத்திற்கு நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார் ஆமா சோத்திரம் இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி அதோடு முடிஞ்சிடாம இதற்கு பின்பாக ஒரு பகுதி இருக்கு அது ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும் அது ஆண்டவருக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து அவருடைய ராஜ்யத்தில் சேர்க்கணுங்கிற ஒரு பகுதியை புரிந்து நாம் செயல்படுகிறவர்களாக இருப்போமானால் நம்முடைய எல்லா பகுதியும் எப்படி இருக்கும் நிறைவாயிருக்கும் ரட்சகரை சந்திக்கும் போது அது நமக்கு மகிமையாயிருக்கும் கரங்களை தட்டிக்கத்துடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா